வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து Monday, April twenty eighth twenty twenty five. Market வந்து கிட்டத்தட்ட ஒரு one point two percent up. So Sensex வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு one point two five percent, one point three percent approximately up. Nifty fifty வந்து ஒரு two hundred ninety points, two hundred eighty nine points to be precise up. Sensex வந்து one thousand points up. Small cap point six two percent up. Mid cap வந்து one point three six percent up. இது மாதிரி அக்ராஸ் the board market எல்லாமே வந்து க்ரீனில் இருக்குது. என்ன மெயின் ரீசன்ஸ் என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் வீக் வந்து டவுன் ஆச்சு, மெயின்லி இண்டோ பாக் வாரு அப்படிங்கிறதுனால ஒரு யுத்தம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஸ்டில் கவர்மெண்ட் வந்து it is very tough on this Pahalgam Pahalgam terror. But having said that, இப்போ அமெரிக்கா கவர்மெண்ட் இன்வால்வ்டு, உலகம் பூரா உலக நாடுகள் அனைத்துமே இந்த டூரிஸ்ட் கில்லிங்ஸை, ஜம்மு காஷ்மீரில் உள்ள கில்லிங்ஸை கண்டம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் கொஞ்சம் ரெஸ்ட்ரெயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இன் அடிஷன் டு that, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் வந்து India cannot go for a war not this point of time. But what they will do, probably என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆஃப் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். அந்த பொட்டன்ஷியல் மில்லி மிலிட்டன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்காங்களோ இல்லை காஷ்மீரில் இருக்காங்களோ வேற எவர் they are, ஒன்று அவங்கள ஹண்டிங் பண்ணுறது. செகண்ட் வந்து you know surgical strike. அதுவும் இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. At some point of time கிராஜுவலாக இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ப்ரூஃப் கிடைக்க, எல்லாம் சாலிட் எவிடன்ஸ் கிடைக்கையில் டெஃபினெட்லி இதுக்கு முன்னாலேயே அந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் நடந்திருக்கு, அது மாதிரி தான் நடத்துவாங்க. ஸோ அந்த எக்ஸாக்ட் பா பீப்புளை, எக்ஸாக்ட் பாயிண்ட்ஸை, ரெஸ்பான்சிபிள் ஆர்கனைசேஷன்ஸை எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ அந்த கியூவை வந்து மார்க்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் எடுத்துக்கிட்டதுனால ப்ராபப்ளி அன்னைக்கு போன வாரம் இருந்த அளவுக்கு ஒரு பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. In addition to that, there are lot of things going for India. You know trade deal அவங்க ஃபினிஷ் பண்ணணும். There are many other unfinished items இருக்குது. ஸோ அதனால ஃபஸ்ட்டு திங் அது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா you know trade war, you know Trump நினச்ச அளவுக்கு you know அந்த அளவுக்கு அவரால் பண்ண முடியல. யூஎஸ்லேருந்து கூட ஒருத்தரோட காலில் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், சார் யூனிவர்சிட்டியை பூரா படாத பாடு படுத்துனாங்க, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை பூரா இந்தியாவிலேருந்து போகிறவங்க, எல்லா இடத்துலேருந்து போகிறவங்க எல்லாம். இப்போ திருப்பி ஒவ்வொரு கோர்ட்டாக வந்து க யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து தான் இங்கே ரூலிங் கொடுத்துருக்காங்க. இப்போ ரூமர் is Friday வந்து எல்லாத்தையுமே விட்ரா பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி தான் ரூமர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதனால் ட்ரம்ப் வந்து நினச்ச அளவுக்கு, அவர் பேசின அளவுக்கு, இதுக்கு முன்னாலேயே நம்ம வீடியோஸில் சொல்லியிருக்கோம், பேசின அளவுக்கு அவரால் செய்ய முடியாது, செய்ய முடியலை. And so he is back tracking one by ஒன்னாக. இப்போ எதெல்லாம் ரொம்ப வேகமாக அனௌன்ஸ் பண்ணாரோ அதை பூரா பேக் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
because American people will suffer. So அதனால் அதையும் மார்க்கெட் கியூ எடுத்துக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு எடுத்துட்டு அது அதுவும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி தான். சைனாவோட அண்டர் கிரவுண்டில் நெகோசியேஷன் போய்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. How for it is ட்ரூங்கிறது நமக்கு தெரியாது. சைனா வந்து இல்லைன்னு சொல்லி அதை நிராகரிக்கிறாங்க. நாங்கள் அது மாதிரி எந்த டீல்லையும் பேசலை அப்படிங்கிறாங்க. So all those things, but something you know அண்டரில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா வந்து க்ளோசர் டு you know இப்போ ரீசெண்ட் நான் ஒரு மீட்டிங்கில் இருந்து அங்கே ஒரு மினிஸ்டர் வந்திருந்தார், காமர்ஸ் மினிஸ்டரும், அப்பவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. So India is very serious about it, one of the first few countries who will be finishing the deal அப்படின்னு சொல்லியும் அவர் காமர்ஸ் மினிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து இந்த ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவாக அமையலாம். இன்னொரு நியூஸ் இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து சைனீஸ் ஜாயின்ட் வெஞ்சர்ஸ் இந்தியாவில் அலோவ் பண்ணலாம் up to twenty six percent அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. ஏன்னா lot of electronic companies are shifting, Chinese companies even could shift to India. So all those things, these are all positive things. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே மார்க்கெட் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு that stock alone that has a huge weightage on the index. அந்த ஸ்டாக்கை மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஏற்றிருக்காங்க. In addition to that banking stocks எல்லாமே ஏறி இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். So if I am right, around ஒரு one point four percent private bank index எல்லாம் இன்னைக்கு up. So and then foreign institutional investor buying of course happening, அதனால தான் மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் அது பையிங் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. Rain or shine E P F O purchase பண்ணி தான் ஆகணும், என்பிஎஸ்ல பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபி பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். These are rain or shine events, கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது under current. But on top of the கேக்குங்கிற மாதிரி you know ஐசிங்கிற மாதிரி எஃப்ஐஐ பையிங் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. So that is also lifting markets. ஏன்னா டாலர் வீக்கர் வீக்கன் ஆகுது. வீக்கன் ஆகையில் the money should shift towards emerging markets. So these are all the major reasons. But having said that, இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் எல்லாமே செட்டில் டவுன் ஆகிற வரைக்கும், அதாவது ட்ரேட் வார்க்கு கிளைமேக்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. So climax is over now. இன்னும் generally now the procedural thing, processes அது எல்லாம் தான் நீ நடக்கணும். ஸோ அதனால் worst is behind us. நம்ம இதுக்கு முன்னால் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லியிருந்தோம், worst is behind us அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஹேவிங் செட் that, இந்த டென்ஷன்ஸ், சின்ன சின்ன tensions, Chinese America tension, trade war tension ஒன்று ரெண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு. ஸோ கொஞ்சம் அப் டவுனில் தான் இருந்துகிட்டு இருக்கும். But overall long term India is on a positive trajectory. So அதனால் வந்து இன்னும் ரீட்டைல் முதலீட்டாளர்கள் லாங் டேர்முக்கு முதலீடு செய்கிறவங்க தாராளமாக முதலீடு செய்யலாம். Nothing to worry. Continue with your S I Ps. Have confidence in the market. India will win ultimately. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.